அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். One Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு லக்னாதிபதியுடன் சேர்ந்த கிரகம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி கூட என்ன கிரகம் சேர்ந்திருக்குன்னு பாருங்கள். ஐந்தாம் அதிபதி சேர்ந்திருக்கா, ஒன்பதாம் அதிபதி சேர்ந்திருக்கா, பதினொன்றாம் அதிபதி சேர்ந்திருக்கா, அல்லது எந்த பாவாதிபதி லக்னாதிபதியோடு சேர்ந்திருக்காருன்னு பாருங்கள். ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் லக்னாதிபதியுடன் சேர்ந்தால் அது வந்து ஜாதகருக்கு ஒரு பிரச்சனைக்குரிய அம்சம் அப்படிங்கிறத நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதை தவிர கேந்திர திரிகோணாதிபதிகள் லக்னாதிபதியோடு சேர்ந்திருந்தால் ஜாதகருக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். இதில் லக்னாதிபதியுடன் சேர்ந்த கிரகம் சுப கிரகமாக இருந்து சுப ஆதிபத்தியம் பெற்று நல்ல முறையில் இருந்தால் நிச்சயமாக ஜாதகருக்கு காலம் முழுக்க நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். அப்போ லக்னாதிபதியுடன் சேர்ந்த கிரகம் எப்பொழுதும் எந்த வகையிலும் பாதிப்பில்லாமல் இருந்தால் ஜாதகருக்கு மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.